ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். என்னது வாங்கியிருக்கோன்ட்டு பார்த்துடலாம். இது வந்து ராகி சேமியா. ராகி சேமியா வந்து நம்மளுக்கு தீர்ந்து போச்சு மக்களே. அதனால் நம்ம ராகி சேமியா எடுத்திருக்கோம். அன்றைக்கி வாங்கினது எல்லாமே தீர்ந்து போச்சு. 450 கிராமில் பெரிய பாக்கெட் தான் எடுத்திருக்கோம். இது இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்கு ஓடும். நம்ம அவசரத்துக்கு செய்யணும் அப்படின்னா இதை வாங்கிக்கணும். இது ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 63 ரூபா போட்டிருக்கு மக்களே. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளெக்ஸ் தான். ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். இது வந்து பால் கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து காலையில் அவசரத்துக்கு இதுவுமே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இம்யூனிட்டி பவர், ப்ரோட்டீன்லாம் இதில் இருக்குது, அயன்லாம் இருக்குது. இதில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் மக்களே. இது எப்படியுமே இது வந்து இதோட இந்த கார்ன்ஃப்ளெக்ஸில் வந்து பால், அப்புறம் ஆப்பிள், அப்புறம் பனானா, இந்த மூணுமே போட்டு சாப்பிடுங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இது ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுன்னே சொல்லலாம். இது வந்து இப்போதைக்கு இது வாங்கியிருக்கோம். அப்படி தீர்ந்து போச்சுன்னா ஹஸ்பண்ட்டை சொன்னால் வாங்கிட்டு வருவாங்க மக்களே. ஒரு பாக்கெட் வந்து 57 ரூபா. 57 ரூபா நம்மளுக்கு போதும். ஒரு கொஞ்சம் ஒரு 1 வீக்ஸு போல் சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு 2 டைம் சாப்பிட்டாலே கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. சில அன்றைக்கி நாங்கள் முன்ன பின்ன சாப்பிடுவோம். அதனால எனக்கு கரெக்டாக சொல்ல முடியல. காலி ஆயிரும் மக்களே இது உடனே. அதனால் இது ரெண்டு மட்டும் இருக்குது. பெரிய பாக்கெட் வாங்கலான்னா நம்மளுக்கு பெரிய பாக்கெட்டோட இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் கொஞ்சம் நம்மளுக்கு ஒர்த்தாகவும் இருக்குது. வாங்குறது பெரிய பாக்கெட்டில் இது ரெண்டத்தையும் கம்பேர் பண்ணி தட்டும்போது பெரிய பாக்கெட் கம்மியாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது திங்ஸு. அதனால நம்ம இதே எடுத்துட்டோம். ரெண்டாவது ஃப்ரூட்ஸ் லூப்பு, இதுவுமே பாலில் மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறது தான் மக்களே. இதை வந்து இதுவுமே குழந்தைக்கு கொடுக்க பையன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால் இதுவுமே வாங்கியிருக்கேன். இது ரெண்டாவது சாக்கோஸ் இதுவும் சாக்கோஸ் ஃபில்ஸ். இது வந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் அந்த இதில் சேர்ந்தது. இதுலேயுமே ப்ரோட்டீன், இம்யூனிட்டி, எசென்டியல் விட்டமினு, ஃபைபர் இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது மக்களே. இது வந்து மல்டிகிரெயினுக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 62 ரூபா இதோட ரேட்டு. இது அப்புறம் இந்த சாக்கோஸு, ஃப்ரூட்ஸ் லூப்பு, அப்புறம் இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ், இந்த மூணுமே பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நானுமே சாப்பிடுவேன். அவசரத்துக்கு குழந்தையெல்லாம் வச்சுருக்கிறதுனால டக்குன்னு பாலில் மிக்ஸ் பண்ணி இது வந்து எதுவும் சாப்பாடு எதுவும் செய்யலைன்னா இதை சாப்பிட்டுப்போம் மக்களே. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மூணுமே எங்களுக்கு.
அதனால் இந்த மூணுமே எங்கள் வீட்டில் எப்போவும் ஸ்டாக்காக இருக்கும். ராகியுமே ஹெல்த்தி ஃபுட்டு தான். அதனால் ராகியுமே அவசரத்துக்கு வச்சுப்பேன். காலையில் ஏதாவது நம்ம அவசரத்துக்கு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வச்சுப்பேன் மக்களே. முக்கால்வாசி இந்த மூணு தான் நாங்கள் சாப்பிடுவோம். இதில் வந்து சாக்ோஸ் 99 ரூபா மக்கள். இதில் ரேட்டு போட்டிருக்காங்க. நான் பின்னாடி உள்ள ரேட்டை பார்த்துட்டேன். தெரியுதா உங்களுக்கு? ரேட்டு போட்டிருக்காங்க 99 ரூபான்ட்டு. இது லூப்ஸு வந்து ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டை காணும். இந்த இருக்குது மக்களே, 199 ரூபா போட்டிருக்காங்க. அது எது 199 ரூபா போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு 200 அவங்க போட்டிருந்துருக்கலாம். இது மூணு தான். இது மூணுமே நாங்கள் டெய்லி சாப்பிட்ற ஒரு ரொட்டீனான ஒன்று. அதுக்கப்புறம் அது இந்த மூணுமே டக்கு டக்குன்னு காலியாகிறதுனால மறுபடியும் திரும்பவும் இதை வாங்க வேண்டியது. அதனால தான் இப்போ இது ஜாமான் வாங்கி உடனே இதை நான் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் நம்மளுக்கு இந்த லிக்யூடு ரொம்ப நாளாட்டே தீந்து போச்சு. ஹார்பிக் தான் இருக்குது. ஹார்பிக் க்ளீனர் அந்த இந்த இது இல்லை. இதில் சிங்கிலெல்லாம் ஊற்றி க்ளீன் பண்ணுறது. அதனால் இதுவுமே ஒன்று எடுத்துக்கிட்டோம் மக்கள். அப்புறம் இது வந்து சாஸ், சில்லி டொமேட்டோ சாஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இருக்கிறது. பை ஒன் கெட் ஒன்னில் போட்டிருந்தாங்க மக்களே. அது வந்து 62 ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு, 62 ரூபா இல்லை சாரி, 102 ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு இது. அது பெரிய பேக்கெட் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு அது அவ்வளோவா தேவை கிடையாது. தேவைக்கு எவ்வளவோ அவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்னதே நம்ம வாங்கிட்டோம். இது என்னது? சாரி, இது வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே இது என்னதுன்னு மறந்து போச்சு. இது வந்து ஜாங்கிரி. ஜாங்கிரினா அந்த வெல்லம் மக்களே, வெல்லம். இது வந்து நம்ம வந்து ஒரே ஒரு வெல்லம் இவ்வளோ சைஸாக இருந்துச்சு. 1 கிலோ வந்து 61 ரூபான்னு போட்டிருக்கு. நம்ம வந்து 1 கிலோ எடுக்கலை, 362 கேஜி, அதாவது 362 கிராம் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால 22 ரூபா அந்த ரேட்டில் போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம எடுத்த பொருள். இவ்வளோ இதுவுமே நம்மளுக்கு 600 சம்திங் அந்த ரேட்டுக்கு வந்துட்டு மக்களே.
அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்த பொருட்கள். இதை ஆல்ரெடி நான் திங்ஸ் வாங்கியிருப்பேன். இப்போ வந்து அப்போது உள்ள திங்ஸ் வந்து எல்லாமே இருக்குது, ஸ்டாக்காக இருக்குது. அரை கிலோ அரை கிலோ தான் நம்ம வாங்குகிறோம், இருக்குது. பட் இப்போ உடனே தீர்ந்த திங்ஸு சில திங்ஸ் விட்டுருப்போம். இப்போ வந்து இதை தான் வாங்குறதுக்கு மெயினாக போனோம். பட் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பார்த்ததுனால இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். மெயினாக வாங்கினது இந்த 3 மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். ஹார்பிக்கு, அப்புறம் சில்லி டொமேட்டோ, அப்புறம் இது. இதுவுமே நம்ம எழுதி வச்சுக்கிட்டோன்னா நெக்ஸ்ட் மந்த்துக்கு கம்மியாகும்போது நம்ம அதை கால்குலேட் பண்ணி நம்ம அதை கணக்கு பார்த்து நம்ம மற்ற திங்ஸுக்கு எவ்வளோ இந்த வாட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, பாய்.